ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். அவரை நம்பி நாடி அவரை வணங்குகின்ற பக்தர்களுக்கு ஒரு காலம் இல்லை என்று சொல்லாமல் அவரவர்களுக்கு தகுந்தவைகளை அந்தந்த நேரங்களில் சமயம் பார்த்து அவர்களுக்கு அருள்வதில் குருராஜருக்கு நிகர் gururajar தான்.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், rayaru சிறக்கும். நல்லதே நினைத்து ராயரை துதிக்கையல்றோம், நல்லதே நடக்கும், rayaru சிறக்கும். நல்லதை நினைத்து ராயரை துதிக்கையல்றோம், நல்லதே நடக்கும், rayaru சிறக்கும்.
அவர் மீது ஆத்ம பக்தி கொண்டு நின் பாதமே சரணாகதி அப்படின்னு சொல்லிட்டு எம்முடைய வாழ்க்கையை வழிநடத்தி தர வேண்டும் குருராஜா அப்படின்னு சொல்லிட்டு நாம் வாழும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு உண்டான சூழ்நிலைகள் நிச்சயமாக சத்தியமாக மாற்றப்படுகிறது.
நல்லதை நினைத்து ராயரை துதிக்கையல்றோம், நல்லதே நடக்கும்.
இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ விஷயங்கள், எத்தனையோ விஷயங்கள் நூறு வருடங்களுக்கு முன்னால தெரியாத விஷயங்கள் இப்போ தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ தெரியாத விஷயங்கள் இன்னும் பல சில ஆண்டுகள் கழித்து, பல நூறு ஆண்டுகள் கழித்து கூட இங்கே தெரியும். கணத்திற்கு கணம், காலத்திற்கு காலம், இந்த உலகம் தன்னை ஒவ்வொரு நிலையிலும் புதுப்பித்து கொண்டே இருக்கிறது. நாம் ஏதோ வந்தோம், இந்த இடத்துல இருக்கோம், கிளம்பி போயிட்டே இருக்கோம். இந்த தருணத்தில், இந்த சமயத்தில், நம்முடைய பிறப்பில் நாம் உணர்வதற்கு உகந்ததாக mantralaya மகான் மகாபிரபு குருராஜருடைய அவருடைய அருள் அனுகிரகம் ஆசிகள் அப்படிங்கிறது இருக்கு. இது எல்லாமே பிரமாணங்கள் மூலம் எல்லாருக்குமே கிடைச்சிரும் அப்படிங்கிறது கிடையாது. அது கிடைக்கணும்னா நாம் தொடர்ந்து அவரை பிரார்த்திக்கும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகள் மாற்றப்பட்டு நாம் எதிர்பார்த்தவைகள், நமக்கு நல்லவைகள், இவை எல்லாமே நிச்சயமாக நடக்கும். எண்ணற்ற அன்பு நெஞ்சங்கள் அதை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாகத்தான் நாம் பல்வேறு அன்பு நெஞ்சங்களை நம்முடைய யூடியூப் சேனலில் பேச வைத்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி எப்படிலாம் அவருடைய அனுகிரகங்கள் கிடைக்குது, எந்தெந்த மாதிரி அவருடைய அருளாசிகளை தந்து கொண்டிருக்கிறார். இது வெறும் கதையா, இல்லை சும்மா ஏதோ வந்து நேரத்தை கடத்துவதற்காக நாம் இந்த இடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோமா? நான் மட்டுமே தொடர்ந்து அதனை பேசிக் கொண்டிருந்தால் அது நிச்சயமாக அந்த மாதிரியான ஒரு ஐயப்பாடுகளை பார்ப்பவர்களுக்கு உருவாக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. நீங்கள் அனுபவித்தது குருராஜருடைய மகிமை, நீங்கள் அனுபவித்தது, அவரவர்கள் என்னென்ன அதனால் பலனடைந்தார்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்முடைய தளத்திலே பல்வேறு அன்பு நெஞ்சங்கள் பேசிட்டே இருக்காங்க. அதுக்காக தான் அவங்கள பேச வச்சுட்டே இருக்கோம். இன்னும் நிறைய பேரை பேச வச்சுட்டே தான் இருப்போம். உறக்க சொல்வோம் உலகம் முழுக்க ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. மானிடனாக பிறப்பெடுத்து விட்டோம். இந்த மானிட வாழ்வை மிக எளிமையாக சிரமங்கள் இன்றி ஏற்கக்கூடிய தாங்கக்கூடிய கர்மாக்கள் சம்பந்தப்பட்ட சிரமங்களுடன் அதை குறைத்து நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்வை நாம் எளிமையாக கடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு குருவினுடைய அருள் வேண்டும். அந்த குருதான் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். நிறையா இருக்கு, ரொம்ப நிதானமாக பாருங்க. நான் சொல்றது என்னை நான் பேசுவதையோ இல்லை நான் சொல்லக்கூடிய தகவலையோ உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை வைத்து நீங்கள் எடை போட்டு இது அதுதான் அப்படின்ற எண்ணத்திற்குள் வந்து விடாதீர்கள். கொஞ்சம் நிதானமாக அதை வந்து பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க, அவர்களுக்கு எப்படி இந்த அனுகிரகம் நடந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் தீவிர பக்தி, திட பக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய வரும். ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னால் இருக்குங்க, அதிகாலையில் ஒரு ஃபோன் கால் வந்தது எனக்கு. அந்த பக்கம் இருந்து பேசினவர் வந்து ஃபோன் எடுத்துட்டு அவர் பேசலைங்க, அந்த பக்கம் பேசல, விசும்பல் ஒலிதான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஐயா சொல்லுங்க சார் சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் இல்லை சார், rayaru க்கு நான் என்னுடைய நன்றியை சொல்கிறேன் சார். நீங்கள் நான் உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அந்த நம்பர் கிடச்சிருச்சு, rayaru க்கு என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ rayaru என்ன சார் மகிமை பண்ணார் உங்களுக்கு, இந்த மாதிரி நீங்கள் வந்து சந்தோஷப்படுறீங்க, மகிழ்ச்சி அடைகிறீங்க, சொல்லுங்கள் சார் என்ன அந்தளவு மகிமை நடந்தது அப்படின்னும் பொழுது அவர் சொல்ல துவங்கினார். அவர் என்கிட்ட எது கால் பண்ணார்னா, mantralayத்துக்கு அஞ்சு நாள் நான் சேவா பண்ணுறதுக்கு போகிறேன், அந்த சேவா பண்ணுறதுக்கு என்னெல்லாம் அந்த இடத்துல gururajar அமர்ந்திருக்கக்கூடிய அந்த mantralayத்தில் அந்த பிருந்தாவன பிரவேசம் செய்த அந்த மாஞ்சால மண்ணில் நாங்கள் அங்கு தங்கி என்ன மாதிரி சேவைகளை அந்த இடத்துல செய்யணும்னு கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டார். அதுக்காக தான் அவர் கால் பண்ணார். நானும் சில தகவல்களை சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அவருடைய பேர் புவனேஸ்வரன் சார், நான் வந்து இங்கே விவசாயி, கிருஷ்ணகிரியில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் ஒரு முறை mantralayam போனோம். நான் வந்து என்னுடைய ரூமில் என்னுடைய அறையில் தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு சுவாமி என்னுடைய கனவில் வந்து என்ன சொன்னார்னா, நீ இங்கே வந்து தங்கி ஐந்து நாட்கள் சேவை பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதனை ஒட்டி தான் நாங்கள் இப்போ போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தகவலை சொன்னார். என்ன சார் rayaru உங்களுக்கு என்ன மகிமை சார் பண்ண? எனக்கு ரொம்ப ஆர்வங்க. rayaru வந்து அதெல்லாம் கேட்கும்போது கண்ணில் தண்ணி தான் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித மாதிரிங்க. ஒவ்வொரு ஆத்மாக்களும் நல்ல ஆத்மாக்கள் தான். ஒருவர் செய்கின்ற ஒரு சிறு பகுதி தவறினையோ இல்லது அவர்கள் மேல் இருக்கக்கூடிய ஒரு பழியினையோ வைத்து ஒட்டு மொத்தமாக அந்த மனிதரையே வந்து நாம் இந்த மாதிரி அப்படின்னு முத்திரை குத்துவது அது தவறு. அந்த ஒரு சில சமயங்களில் மட்டும் அப்படி இருக்கிறார்கள். அந்த மாதிரி எவ்வளோ மனிதர்கள் இருக்கிறார்கள், எவ்வளோ மனிதர்களுக்கு எவ்வளோ அன்பு நெஞ்சங்களுக்கு வந்து குருராஜருடைய அந்த மகிமை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்திருக்குது. நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன உங்களுக்கு மகிமை பண்ணார் சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ என்ன சொன்னார் அவர், சார் எங்களது வந்து ஒரு மாந்தோப்பு இருக்குது, மாந்தோப்பில் நிறைய மாமரங்கள் இருக்கிறது. அதில் வந்து அந்த மகசூல், அந்த மா மாங்காய்கள் மாங்கனிகள் அப்படிங்கிறது எடுக்கிறது வந்து ரொம்ப சிரமமாகவே இருக்கும்.
நிறைய பூவே விடலை, என்னடா பூவே வரலையே, இதில் இப்படியே இருக்கு, இது குத்தகை எடுத்தவர் நட்டம் பட்டு போயிடுவாரே, அவருக்கு லாஸ் வந்துருமே, என்ன பண்ணுறது, நல்லா வரணுமே பூ, நிறைய விளையக்கூடிய இந்த இடம் இப்படி ஆயிட்டு இருக்கு இந்த மாமரங்கள் சொல்லிட்டு நான் டெய்லி வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பேன். ஆனால் ராயரை நான் தெரிஞ்ச பின்னாடி வீட்டில் தினமும் ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த நாமம் ஒலித்து கொண்டே தான் இருக்கும், அவருடைய ஸ்தோத்திரம் ஒலித்து கொண்டே தான் இருக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலாயிரம் மூலம்னா என்னுடைய வீட்டில் வந்து அது ஒலித்து கொண்டே இருக்கும் சார். நான் அதே மாதிரி என்னுடைய தோட்டத்தில் அவருடைய நாமத்தை ஒலிக்கச் செய்தேன் அப்படின்னு சொன்னாருங்க. குருவினுடைய நாமத்தை, அவருடைய ஸ்தோத்திரத்தை அவருடைய தோட்டத்தில் அந்த மாந்தோப்பில் வைத்து ஒலிக்கச் செய்திருக்கிறார். இப்ப இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு முதலீடு செய்தவருக்கு மூணரை பங்கு அதிகமாக அவருக்கு லாபம் கிடைத்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் அந்த மரத்தில் வந்து நிறைய வந்து பூக்கள் பூ பூத்து நிறைய காய்கள் காய்த்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங்கை வந்து அவர் கொடுத்தது குத்தகை எடுத்தவருக்கு. அவருக்கு போதேன்னு எனக்கு வருத்தம் இல்லை சார். அவர் சொன்னார், அவருக்கு போதேன்னு வருத்தம் இல்லை, நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம இந்த இடத்துல பண்ணவங்க வந்து ராயருடைய அனுகிரகத்துடன் அவர்கள் வாங்கி செல் போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு அழறாருங்க. அவரு கண்ணீர் சிந்துகிறார். ஒரு விவசாயினுடைய அந்த நிலத்தில் அவர் இருந்தால் அது நிறையா வரும், எதிர்பார்த்து எத்தனையோ கனவுகள் இருந்திருக்கலாம். அந்த கனவுகளை நிறைவேற்றி வைத்தவர் தான் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். அந்த கண்ணீர் எப்ப வந்ததோ அப்பவே தெரிஞ்சு போச்சு அவருடைய ஆத்ம பக்தி அப்படிங்கிறது எந்த ஆழத்தில் குருராஜரிடம் அவருக்கு இருக்கிறது. அப்புறம் தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் ஒலிக்க வைத்த அந்த குரு ஸ்தோத்திரம், குருவினுடைய நாமம் அந்த காற்றில் கலந்து அங்கு இருக்கக்கூடிய அந்த மரங்கள் அனைத்தும் அந்த காற்றை சுவாசித்திருக்கும். அந்த சுவாசமே, அந்த காற்றே அந்த மரத்திற்கு தேவையான அனைத்து விதமான, அதுக்கு தேவையானது எல்லா விதமான சத்துக்களையும் எல்லாம் கொடுத்து நிறைய பூ பூக்க வைத்து உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தையும் அதனிடம் மேலாக குருராஜருடைய புகழையும் உங்களுக்கு உணர்த்தி இருக்கிறது. இது மாதிரி நிறையா பேருங்க, எவ்வளோ பேருங்க, எவ்வளோ பேர், எவ்வளோ மனிதர்கள். குருராஜருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது அது நீங்கள் ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட கேட்கும் பொழுது என் எந்த நிலை கொடுத்தாலும் அந்த நிலை, நான் வந்த நிலை எப்பொழுதுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட இருக்கணும். முக்கியமாக ஒரு ஒரு தகவல் நான் சொல்கிறேன், நாம் எந்த நிலைக்கு சென்றாலும் குருராஜரை வணங்கும் பொழுது ஒரு நிலையில் இருப்போம். வணங்கி முடித்த பிறகு அடுத்தடுத்த அடுத்தடுத்த வருடங்களில் நீங்கள் வணங்க வணங்க உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படின்றது மாறிட்டே போகும். சாதாரண மனிதராக இருந்த நீங்கள் பல பேர் அறிந்த ஒரு மனிதராக மாறுவீர்கள். பலருடைய வணக்கங்கள், பலருடைய சால்வைகள், பலருடைய அன்பளிப்புகள், எல்லாமே உங்களுக்கு வரிசையாக கிடைத்து கொண்டே இருக்கும். எவைகள் கிடைத்தாலும் அவை அனைத்தையும் கழற்றி, அந்த தலையில் இருக்கக்கூடிய கிரீடத்தையும் கழற்றி குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் வைத்துவிட்டு, என்றென்றும் நான் அன்று உங்கள் முன் நிர்கதியாய் உங்கள் முன் சரணாகதியான சாமானியன்தான் குருராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னால் வணக்கம் சொல்லுங்க. இது ரொம்ப முக்கியங்க. இது இது மறக்கக்கூடாது எப்பவுமே. நம்ம எப்போ நம்ம எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன அவர் அவருக்கு பூஜை பண்ணுறதுல நீங்கள் பெரிய வந்து ஜாம்பவானாக ரொம்ப வந்து நிறைய அளவு செஞ்சிருந்தால் கூட, நீங்கள் what ever it is, உங்கள் நீங்கள் பொருளாதார சூழ்நிலையில் உயர்ந்திருந்தாலும் சரி, தனிப்பட்ட செல்வாக்கு சொல்வாக்கு இது எல்லாமே உங்களுக்கு இருந்தாலும், ஆரம்ப நிலையில் நீங்கள் எவ்வாறு அவர் முன்னால் போய் நின்றீர்களோ அதே மனோநிலையை கடைசி வரைக்கும் அதை தான் காப்பாற்றணும். முக்கியமாக அடக்கம் அதுதான், அது நிச்சயமாக வேணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வணங்குபவர்களுக்கு கொடுத்து விடுகிறார் அப்படிங்கிறதுனால தான் இந்த தகவலை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா ஒசூரை சார்ந்த திருமதி சத்யபிரியா அவர்கள் அவங்க பேசியிருப்பாங்க. ஒரு அற்புதமான டாக் அவங்க கொடுத்தது. அதாவது ஒரு துன்பம் ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்தது, அவர்கள் உடல் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது, அந்த பாதிப்பிலிருந்து எப்படி வெளியில் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் அந்த இடத்துல அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. நிச்சயம் அவர்கள் அவருடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது தான் அந்த கொடிய நோயிலிருந்து மீண்டு வெளியே வர உதவியது. குருராஜனுடைய கருணை அருள் ஆசிகள் அப்படிங்கிறது தான் அந்த இடத்தில் அவர்களுக்கு வழித்துணையாக இருந்தது. ஏன்னா அவர்கள் சிறிய வயதிலிருந்தே குருராஜருடைய ஒரு பக்தை, அவர்கள் குடும்பமே குருராஜருடைய பக்தர் குடும்பம். சிறிய வயதிலிருந்தே இருக்கும்போது அவருடைய தந்தையார் rayaruடைய பக்தர் என்கின்ற காரணத்தால் குடும்பத்தினரே வணங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இவரும் குருராஜருடைய பக்தராக இருந்து கொண்டு வந்தார். திருமணத்திற்கு பிறகும் குருராஜரை பிரார்த்தித்தார். mantralayam போவது வருவது என்றோடு மட்டும் இல்லாமல் அவருடைய கணவர், மகள், மகன் அனைத்துமே குருராஜருடைய பக்தர்களாக இருந்தார்கள். இப்படி வணங்கி கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் இந்த மாதிரியான ஒரு ஒரு கொடிய நோய் இருக்கு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றாங்க அவங்க. அவர்கள் வந்து என்னுடைய அன்பிற்குரிய தங்கை, உடன் பிறந்த தங்கை. அதை ஐடென்டிஃபை பண்ண பிறகு அவங்க அதை எப்படி மனதால் ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி இருக்க முடியும்? குழந்தைங்க படிக்கிறாங்க, கணவர் ஒரு இடத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு, இவர்களும் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் ரொம்ப கொடுமை. அதெல்லாம் யாருக்குமே அந்த மாதிரி நிலையிலெல்லாம் வரக்கூடாது. அந்த மாதிரி நிலையில் இன்று யாராவது இருந்தாலும் கூட அவர்களெல்லாம் மீண்டும் பழைய ஆரோக்கியம் பெற்று நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதனையே நம்முடைய sri raghavendra vijayam உங்கள் அனைவரின் சார்பாகவும் பிரார்த்தனைகளை குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கின்றது. யாருக்குமே வரக்கூடாது அந்த மாதிரியான நிலைமை. அப்ப அவர்கள் அதிலிருந்து மீண்டு வந்தது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய gururajarுடைய அருள் அப்படிங்கிறது அந்த இடத்துல தான் இருக்கிறது. இவ்வளவு நாட்கள் நீங்கள் வணங்கியது, நீங்கள் பிரார்த்தித்தது, நீனே கதி அப்படின்னு டைட்டில் வச்சு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். நீங்கள் பிரார்த்தித்ததெல்லாம் தக்க தருணத்தில் தக்க சமயத்தில் அவரது அருளாக வந்து உங்களை காப்பாற்றியது. அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க அதில், அதாவது கர்மா விதிங்கிறது அந்த நீங்கள் பாதிக்கப்பட வேண்டும், பாதிப்புக்குள்ளாக வேண்டும் அப்படின்னு இருந்தால் கூட அதை சற்று குறைத்து ஏற்கக்கூடிய வகையிலே கொடுத்து மீண்டும் பழைய வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பதில் gururajarுக்கு நிகர் gururajar தான். அவர்கள் ஒன்று சொல்லியிருப்பாங்க அதில், இந்த கட்டிங்கிறது இங்கே வந்ததுனால ஓகே ஆச்சு, இங்கே வந்திருந்தா பெரிய பிரச்சனையாக இருக்கும் டாக்டர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைனை கோட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க வீட்டுடைய கிரகப்பிரவேசம் நடந்தது சமீபத்தில், ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் நடந்தது. அந்த கிரகப்பிரவேசத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய பிரார்த்தனைக்கு அத்தாட்சியாக அந்த கிரகப்பிரவேசத்திற்கு உண்டான அந்த பூஜைகள் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதற்கு வந்த ஒரு அர்ச்சகர், ஒரு ஆச்சாரியார், ஒரு அர்ச்சகர் யாருன்னு கேட்டால் அவருடைய பெயர் நம்முடைய gururajarுடைய பெயராக ராகவேந்திரன் அப்படின்ற ஒரு நாமகரணத்தோடு ஒருத்தர் அந்த இடத்துல வந்தார். இதெல்லாம் தான் வந்து அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார், அவருடைய ஆசிகள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சிகளாக தொடர்ந்து நம்மை சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கும் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் அந்த அருள்வெளி, அவருடைய அருட்பேராற்றல் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பிரவாகத்திற்குள் நாம் நிச்சயம் பிரார்த்தித்து நாம் வரும்பொழுது நம்முடைய வாழ்வு அப்படிங்கிறது அவரால் நிச்சயம் வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் போக போக உணர்வீர்கள். ஆத்மார்த்தமாக அவரை நினைத்து அவரை தியானித்து நம்முடைய வாழ்வை நாம் செலுத்தி கொண்டிருந்தால் நிச்சயம் ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாகவும் ஒவ்வொரு தருணங்களும் வாழ்வில் மறக்க முடியாத தருணங்களாகவும் அவருடைய அருளும் ஆசிகளும் தொடர்ந்து நமக்கு இருந்து இந்த வாழ்வை, இந்த மனித பிறவியை கடப்பதற்குண்டான அனைத்து விதமான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் செய்து இந்த பிறவி ஒரு மகத்தான பிறவியாக நமக்கு உருவாக்கி கொடுத்துவிடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், rayaru சிறக்கும். நல்லதே நினைத்து ராயரை துதிக்க நல்லதே நடக்கும், rayaru சிறக்கும்.